ஹாய். ஹாய், யாராவது இருக்கீங்களா? யாருங்க நீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? யாரோ பாக்குறீங்க, ஹாய் சொல்லுங்கப்பா. Mohammed Ismail, hi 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 hi. Meenu Siva official, hi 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 hi. எல்லாரும் ஒரு ஹாய் போடுங்க. புவனேஸ்வரி செல்வகுமார் ஹாய். என்னை யாரும் தெரியுதா உங்களுக்குலாம்? ஞாபகம் இருக்கா? சொல்லுங்க, நான் யாருன்னு சொல்லுங்க பாக்கலாம். புவனேஸ்வரி செல்வகுமார் ஹாய். எல்லாரும் பாக்குறவங்களா ஒரு ஹாய் போடுங்க. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதான்றத கமெண்ட் நீங்க சொல்லுங்க, நான் யாருன்னு சொல்லுங்க. Hi Keerthi Sri, hi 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 அக்கா. Sona from Madurai ஞாபகம் இருக்கு, பரவாயில்ல, வெரி குட். பாலமுருகன் ஹாய், ரெகுலரா கமெண்ட் பண்றவங்க ஹாய் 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 ஹாய். என் நேம கரெக்டா சொன்னவங்க வந்து Siva official, hi hi. Vijayakumar hi hi. எல்லாருக்கும் ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? வீடியோ போட்டு ஒன் மந்த் ஆச்சு, அதனாலதான் எனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன். வாய்ஸ் கேக்குதான்னு மட்டும் சொல்லுங்க. ரெஸ்ட் அண்ட் ரிலாக்ஸ் எக்கோன்னு சொல்றாங்க. ஹாய் விஜயகுமார், நீங்கள் ஒரு பெண், பரவாயில்லையே. Priya Karthikeyan vlogs hi hi. Sridhar Sridhar hi. Keerthi Sri என் சிஸ் எப்படி இருக்கீங்க? உங்களை மறந்துடுவோமா சொன்னாங்க. Thank you so much. Mohammed Ismail, Sona M Nazi, golden Murugan hi.
Vadivel hi, Hema bye hi, Meenu Siva official. இவ்வளவு நாள் எங்க போனீங்கக்கா? இங்கதான் இருந்தேன். விளாகிங் சேனல் எவ்வளவு பேர் பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. Sona ஃபேமிலி விளாக் சேனல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ஸோ விளாகிங் சேனல்ல வீடியோ போட்டுருந்தேன், இதுல வீடியோ போட முடியல. இன்னைக்கு இன்னும் ஒன் ஹவர்ல வீடியோ வந்துடும். ஸோ வீடியோ எடுத்துட்டேன், எடிட் பண்ணிட்டேன். ஸோ நான் ஒரு ஒன் ஹவர்ல அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ இந்த சேனல் வந்து money saving and motivation videos எல்லாம் ரெகுலரா வரும். ஸோ அந்த சேனல்ல விளாக் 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 எல்லாமே ரெகுலரா வரும். Sona ஃபேமிலி விளாக்ஸ் அந்த சேனல். ஸோ நூத்தி இருபது பேர் இல்ல பாக்குறீங்க, கொஞ்சம் ஒரு லைக் போட்டு என்கரேஜ் பண்ணுங்க. லைக் போட்டீங்கன்னா கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும் எனக்கு. உங்களை முதல் முறையாக பார்க்கிறேன், அழகா இருக்கீங்க. Thank you Hema bye, thank you. Sona from Madurai நம்ம சேனல். இன்னொரு சேனல் வந்து vlogging channel Sona family vlogs start பண்ணிருக்கேன் இப்பதான். ஸோ விஜயகுமார், ஒரு மாலை தொடுத்து வச்சேன் சின்ன ராசா, பாட்டு பாடம் வேண்டுமா? என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், எனக்கு அவ்வளவு நல்ல குரல் வளம் இல்லை. சங்கீத், கோல்ட் ரேட் இன்க்ரீஸ். ஆமா சிஸ்டர், கோல்ட் ரேட் அந்நியாயத்துக்கு இன்க்ரீஸ் ஆயிருச்சு. கோல்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இது எண்டே இல்லையா? எப்போ எண்டே இல்ல எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் தான் ஆகுன்றாங்க, டிக்ரீஸ் ஆகுற மாதிரி தெரியல. சுந்தரி கிடு ஹாய். சோறு துண்ணுட்டீங்களா? சோறு துண்டுட்டேன். Magarasi Magarasi hi. Balamurugan waiting for videos. இந்த ஒரு ஒன் ஹவர்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன், ஒரு ஒன் ஹவர்ல வந்துரும். Meenu Siva official okay sister. Hema bye, நீங்க மதுரை? ஆமா மதுரை தான், மதுரை தான். முகமது இஸ்மாயில், கோல்ட் ரேட் குறையுமா சிஸ்டர்? சிட் போடும் போடணும் சொல்லுங்க. கோல்ட் ரேட் குறையிற மாதிரி தெரியல. நம்ம ஓரளவுக்கு நம்மளுக்கு தேவையான கோல்டு மட்டும் வாங்கி வச்சுக்கிறது எனக்கு கேட்டா பெஸ்ட். கரெக்டா நம்ம எவ்வளவு நம்மளுக்கு தேவையோ, இப்ப என் கிட்ட ஒரு மேக்சிமம் எல்லாருக்கும் எவ்வளவு தேவை, என்னைய பொறுத்தவரையில ஒரு முப்பதுல இருந்து நாற்பது பவுனுக்குள்ள இருந்தா போதும். அதுக்கு மேலாம் கோல்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவைக்கு தேவை அறிஞ்சு கோல்டு வாங்கிட்டா போதும்னு நினைக்கிறேன். கோல்டு ரேட்டு குறையிற மாதிரி எனக்கு தெரியல. ரெஸ்ட் அண்ட் ரிலாக்ஸ் சிரிக்கிறாங்க. Aravind Krishna, I like your voice, gold rate will come. ஆமா அப்படிதான் சொல்றாங்க, டென் தௌசண்ட் ஆகும் அப்படின்றீங்க. டென் தௌசண்ட் ஆக லேட் ஆகும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி தௌசண்ட் கன்ஃபார்மா சிக்ஸ்டி தௌசண்ட் கிட்ட இந்த இயர் எண்டுக்குள்ள வந்துரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Divya hi hi hi. So எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ரொம்ப நாள் ஆச்சு, பரவாயில்ல இவ்வளவு பேர் வர்றீங்க, இவ்வளவு பேர் பாக்குறீங்க, ஹாப்பியா இருக்கு எனக்கு. அஞ்சு பவுனுக்கே நாக்கு தள்ளுது அக்கா. ஆமா சிஸ்டர், அஞ்சு அப்படிதான் இருக்கு நிலைமை. பட் நான் சொல்றேன் மேக்சிமம் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஐம்பது வயசுல வாங்கிட மாட்டோமா முப்பது பவுனு, அதனால சொன்னேன்.
Divya சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சிஸ்டர், சாப்பிட்டேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? உங்க வீட்டுல என்ன சமையல்? எங்க தெருவில் இருக்கின்றனார். புரியல, எனக்கு புரியல. எங்க தெருவில் இருக்கின்றனார் எனக்கு புரியல. கொஞ்சம் என்னன்னு போடுங்க, புரிய புரியுற மாதிரி போடுங்க. சரி, எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னு கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் மதுரையில இருந்து பாக்குறீங்க? ஸோ இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல வந்து நம்ம இந்த சேனல்ல வீடியோ வரும். ஸோ vlogging channel எல்லாரும் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஸோ vlogging channel வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், Sona family vlogs channel. So அதுல இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒன் ஹவருக்கு முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணிருந்தேன். ஸோ இந்த சேனல்ல இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல வீடியோ வந்துடும். ஒரு மூணு மூன்றரைக்குள்ள நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க கோல்டு ஜுவல்லரி ஒர்க் பண்றீங்களா? நான் கோல்டு ஜுவல்லரி ஒர்க் பண்ணல, யூடியூப் சேனல் வைத்திருக்கிறேன். நிமிசல் கொண்டூஸ் ஃபேமிலி vlog என்ன போட்டிருக்கீங்கன்னு எனக்கு புரியல. கவிதா கவி ஹாய். நானும் மதுரை தான். ஆ super Hema. Arun Devi Arunkumar hi. Mohammed Ismail Trichy super. Aravind Krishna thanks. Kavitha Kavi hi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். திலீப் திலீப் ஹாய். நம்ம ரெகுலரா கமெண்ட் பண்றவங்க திலீப் திலீப். அங்க விளாகிங் சேனல்லையும் கமெண்ட் பண்றீங்க, உங்க கமெண்ட்ஸ் நான் பாக்குறேன். Thank you so much for the support. Arun Devi Arunkumar எந்த ஊர் அக்கா? மதுரை. மதுரை. நீங்க எல்லாரும் எந்த ஊர்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து மதுரை. சோ வேற என்ன? நான் கொடைக்கானல். அருண் தேவி சூப்பர். நாங்க கொடைக்கானல் வருவோம், இன்னும் ஒரு ஒன் மந்த்க்குள்ள வருவோம். அருண் தேவி அருண்குமார் அக்கா சொல்றாங்க. திலீப் திலீப் thank you அக்கா, thank you so much. Thank you, நான் தான் உங்களுக்கு thanks சொல்றேன். Thank you thank you so much. Aravind Krishna I am Salem super. Hi sis Chennai super super. Uma வந்து சென்னை, அரவிந்த் கிருஷ்ணா வந்து Salem. Achu's art gallery hi sister, சாப்பிட்டீங்களா? My name Yashoda super super. உங்க நேம் நல்ல நேமா இருக்கு. அருண் தேவி அருண்குமார் வந்து you meet you meet you என்னை மீட் பண்ணுன்னு சொல்றீங்களா? ஹேமா பெருமாள் கோயில் தெரு. ஓ, மதுரையில பெருமாள் கோயில் தெரு. Okay super. Hi sister, index fund method money investment பெஸ்ட்னு சொல்றாங்க, அதை பத்தி வீடியோ போடுங்க சிஸ்டர். I am Thanjavur.
Mohammed Ismail, I'm Naseema. நான் ரெகுலரா சேனல் பார்க்குறேன், பட் கமெண்ட் பண்றது இல்லை, கமெண்ட் பண்றது இல்லை. Thank you so much. நீங்க ரெகுலரா பாக்குறீங்களா, அதுவே போதும். ஸோ நீங்க நம்ம சேனல்ல ஏதாவது வீடியோஸ் எதிர்பார்த்தீங்களா? நான் என்ன எதுவும் வீடியோ போடாம இருக்கனா, எதுவும் அப்டேட்டடா இல்லாம இருக்கனா, மணி சேவிங் பத்தி, இந்த மணி சேவிங் சேலஞ்ச் பத்தி, மோட்டிவேஷன் வீடியோ ஏதாவது எதிர்பார்த்தீங்களா? நான் என்ன போடாம இருக்கனா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அருண் தேவி என்ன சொல்றாங்க? வந்தா வாங்க கொடைக்கானல் மீட் பண்ணுவோம். வரோம், நெக்ஸ்ட் வீக்ல வருவோம். சாரி, நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ள வருவோம். சித்திரை திருவிழா வாழ்த்துக்கள். Thank you. மதுரைனால அவங்க சித்திரை திருவிழா எதிர்பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் நாங்களும் சித்திரை திருவிழா எதிர்பார்க்கிறோம். ஸோ வருஷம் வருஷம் சித்திரை திருவிழா பத்தி ஒரு வீடியோ போடுவேன். ஸோ இந்த வருஷமும் கண்டிப்பா போடுவேன். ஸோ எல்லாரும் பார்த்துட்டு இருக்கவங்களாம் ஒரு ஹாய் சொல்லுங்க. Mobile number sorry, mail I D இருக்கு, எதா இருந்தாலும் அதுல மெசேஜ் பண்ணுங்க. Arun Devi Arunkumar, thank you. So ஏதாவது ஒரு ஹாய் சொல்லுங்க. சரி, okay, thank you thank you. Hi sis, how are you? Infinity Kavitha, fine fine, ரொம்ப ஃபைன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து உங்க கூட எல்லாம் பேசி. குரு விசி செல்வராஜ் ஹாய் சொல்றாங்க. Hi hi hi. In Madurai so much temperature. ஆமா, பயங்கரமா டெம்பரேச்சர் ஹையா இருக்கு. ஸோ எல்லாரும் கொஞ்சம் சேஃபா இருங்க. வெயில ரொம்ப வெளியெல்லாம் போகாதீங்க. So Maha life style hi. சரி, ஓகே. ஸோ ஓகே, ஜஸ்ட் மீட் பண்ணிட்டு ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஸோ எல்லாரும் ஹாய். யாரும் நீங்க நான் எதுவுமே சொல்லவும் இல்லை. உங்களுக்கு நோட்டிபிகேஷன் எல்லாருக்கும் வந்துச்சா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ லேட்டா பாக்குறீங்க அப்படின்னா நான் சொல்லாம வந்ததுக்கு சாரி. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து வர்றேன். நெக்ஸ்ட் டைம் அடுத்த லைவ்ல நம்ம பேசலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோ வந்து ஒரு ஒன் ஹவருக்குள்ள அப்லோட் ஆயிரும். ஸோ அதை வந்து பாருங்க. Aravind Krishna, I am Salem. In Salem hundred and two hundred and டூவா? பரமேஸ்வரி அக்கா ஆர்டிஇ வந்துருச்சு. ஆமா, ஒரு ஷார்ட்ஸ் போடணும். ஆர்டிஇ வந்து டேட் ஆனா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஷார்ட்ஸ்ல நான் போடுறேன். ஸோ பாத்துக்கோங்க.
ஸோ ஓகே, பாய் எல்லாருக்கும். ஒரு டூ மினிட்ஸ், பதிமூணு நிமிஷம் ஆச்சு. பதினஞ்சு நிமிஷத்துல நான் கட் பண்றேன். எப்படி இருக்கீங்க? தேவையில்லாத வேலை. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? Parameswari, you are my best inspiration. Thank you sister, thank you so much. So fifteen மினிட்ஸ்ல கட் பண்றேன். இந்தியன் ஹாய் சிஸ்டர் சொல்றாங்க. ஹாய். ஸோ எல்லாருக்கும் எப்படி போகுது சம்மர்? ஹாட்டா இருக்கு. கோல்ட் ஷீட் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, thank you. நான் அடுத்து கோல்ட் ஷீட்டும் இன்னும் அடுத்த இப்போ ப்ரெசென்ட்ல இருக்கிற கோல்ட் ஷீட் பத்தி நெக்ஸ்ட் வீடியோ போடுவேன். ஸோ பசங்களுக்கு இப்போ எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருந்தனால வீடியோஸ் போட முடியல. எல்லாரும் எல்லார் வீட்லயுமே இதே மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கரமா பிஸியா ஹெக்டிக்கா இருந்திருப்பீங்க. கிட்ஸுக்கெல்லாம் இப்போ எக்ஸாம்ஸ்லாம் இப்பதான் முடிஞ்சு சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிருக்கு. Sister, your savings tips especially for kids very யூஸ்ஃபுல்மா. Thank you, thank you. அதுக்கு எவ்வளோ கிரிட்டிசிசம் பண்றாங்க, கிரிட்டிசைஸ் பண்றாங்க நிறைய பேர். கிட்ஸுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் சேவிங்ஸ் சொல்லி கொடுக்கணுமா, என்ன நீங்க என்ன நீங்கன்னு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் அதுக்கு வருது. டூ கிராம் கோல்டு காயின் வாங்கிட்டேன்க்கா உங்க வீடியோஸ் பார்த்து. Thanks, super. Twenty grams எடுத்து வாங்குவீங்க. மீனாட்சி அம்மன் மாசி வீதி உலா வரும் நாட்களில் சாமி வீடியோ எடுத்து ஒளிபரப்பு செய்யவும். கண்டிப்பா பண்ணணும். நாம எங்கெங்க போடுறோமோ, சித்திரை திருவிழாக்கு நாங்க எங்கெங்க இடத்துக்கு போறோமோ எல்லா இடத்துக்குமே கண்டிப்பா நான் விளாகா எடுத்து அப்லோட் பண்ணுவேன். அது வந்து விளாக் வந்து மேக்ஸிமம் அந்த Sona ஃபேமிலி விளாக் சேனல்ல தான் வரும். ஸோ அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விளாக் பார்க்குறாங்க எல்லாரும். இந்த சேனல் வந்து money saving motivation, money saving challenge, gold saving எல்லாம் வரும். சரவா ஷார்ட்ஸ், சர்வா ஷார்ட்ஸா? ஹாய் பரமேஸ்வரி, என் பொண்ணு உண்டியல் சேர்க்கிறாங்க. சூப்பர். இப்ப தம்பிக்கு கூட விஸ்வாக்கு இது போன போறோம், போஸ்ட் ஆபீஸ்ல வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ண போறோம். அவனுக்கு டென் பத்து வயசுக்கு மேல ஆச்சுன்னா பசங்களுக்கு வந்து போஸ்ட் ஆபீஸ்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும். இப்ப விஸ்வாக்கு வந்து பதினோரு வயசு ஆகுது. ஸோ அவனுக்கு இப்ப போஸ்ட் ஆபீஸ்ல வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ண போறோம். ஸோ அதை வந்து பிளாகா எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன்.
நம்ம உண்டியல சேர்த்து வைக்கிறத நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல சேர்த்து வச்சா ஏதாவது எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டோட சேர்த்து கிடைக்கும்ல, அதனால சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி விடலாம்னு இருக்கேன். ஸ்டே ஹாப்பி. கோல்ட் ரேட் அதிகமா இருக்கு, இருக்கு அப்புறம் குறையுமான்னு கேக்குறாங்க. குறையிற மாதிரி எனக்கு தெரியல சிஸ்டர், குறையிற மாதிரி தெரியல, இன்னும் ஜாஸ்தியா தான் ஆகுன்றாங்க. நான் பார்த்த அளவுக்கு நியூஸ்ல எல்லாத்தையும் பார்த்த அளவுக்கு சொல்றேன். ஸோ குறையிற மாதிரி தெரியல, ஜாஸ்தியா தான் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ பதினாறு நிமிஷம் ஆச்சு. நான் நாலு சவரன் கோல்டு சேர்த்துட்டேன்க்கா. உம் யார் சொல்றாங்க? தேவா தேவையில்லாத வேலை ஐடி நேம் சொல்றாங்க. ஸோ இந்தியன் நோ சிஸ்டர், கிட்ஸுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். Then only they can control the handling of money in future. Correct correct. நல்ல ரேட் ஏறு ஏறுது அக்கா. உங்க வீடியோ பார்த்து தான் சேவிங்ஸ் செல்வமகள் சேமிப்புல மந்த்லி ஆயிரத்தி ஐநூறு போடுறேன். Super super. இல்ல எலெக்ஷன்னால அதிகமா இருக்கா? எலெக்ஷன் மட்டும் ரீசன் மாதிரி தெரியல, கோல்ட் ரேட் ஜாஸ்தி ஆயிட்டு தான் இருக்கும். நான் பார்த்த அளவுக்கு நிறைய பினான்சியல் அந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நான் பார்ப்பேன், நியூஸ் பார்ப்பேன். ஸோ அதுலலாம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த இயர் எண்டுக்குள்ள சிக்ஸ்டி தௌசண்ட் ஆகும் அப்படின்றாங்க. குறையிற மாதிரி தெரியல. நான் கோல்டு சேல் பண்றதுக்கு வச்சிருக்கேன். ஸோ நான் அதுக்காக நான் அப்டேட்டடா கொஞ்சம் பார்த்துட்டே இருப்பேன். இப்போ நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அதுக்காக கோல்டு நான் சேல் பண்ணணும். ஸோ அதுக்காக நான் அப்பப்ப அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஸோ அதை வச்சு நான் எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு சொல்றேன். இப்போ ஏறுறதுக்கு தான் ஜாஸ்தி சான்ஸ் இருக்கு, குறையிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ ஓகே, எல்லாருக்கும் பாய். பதினேழு நிமிஷம் ஆச்சு. சரி, ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு போலாம் வந்து இன்னொரு வீடியோ வந்து இப்போ நம்மளுக்கு ஒன் ஹவர்ல வந்து அப்லோட் ஆயிரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. Sona ஃபேமிலி பிளாக் சேனல்ல பிளாக்ஸ் வந்து டெய்லி ஆறு ஒரு நாளைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடலான்னு இருக்கேன். So Sona family vlog channel வந்து சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. ஸோ சேனலுடைய சேனல்ல வந்து லிங்க் வந்து நம்ம Sona from madurai சேனலுடைய ஹோம்ல வந்து பாருங்க இருக்கும். ஸோ அதை வந்து அந்த சேனலை வந்து நம்ம க்ளோஸ்டா கனெக்டடா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, டெய்லி பிளாக்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க அந்த சேனல் சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. இந்த சேனல்ல money saving, motivation, money saving challenge, gold saving வீடியோஸ்லாம் இதுல வந்து ரெகுலரா வரும். ஸோ மணி சேவிங் சம்பந்தமா வீடியோஸ் பிடிச்சவங்க இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. ஸோ இந்தியன் பாய் சொல்றாங்க. So bye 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 bye, எல்லாருக்கும் பாய். அடுத்த லைவ் வரும்போது நம்ம பேசலாம். இப்போ என் பொண்ணுக்கு ரெண்டரை ஆகுதுக்கா, நெக்ஸ்ட் இயர்ல தான் ஆர்டி அப்ளை பண்ணணும். கிடைக்கும்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா ப்ரேயர் பண்ணிக்கிறேன். Balamurugan subscribe, <laughs> thank you so much, thank you so much. நீங்க ரெகுலரா கமெண்ட் பண்றவங்க எனக்கு தெரியும். ஸோ எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நான் உங்களுக்காக டெய்லி நான் vlog upload பண்ணிட்டே இருப்பேன் இதுல. ஸோ தேவையில்லாத bye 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 bye.